சுமுக ஏகதந்த கபில கஜகர்னகோோதர விஹட வினராஜ கணாதிப துமிரகேது கணாத பாலசிர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்னோதர விஹட விக்னராஜ கணாதிப துமிரகேது கணாத பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக கஜகர்ணம்போோதர விஹட வினராஜ கணாதிப தும்ரகேது கணாத பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக கஜகர்னோதர விஹட வினராஜ கணாதிப தும்ரகேது கணாத பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக லம்போதர விஹட விக்னராஜ கணாதிப தும்மிரகேது கணாத்யக்ஷ பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக லம்போதர விஹட விக்னராஜ கணாதிப துமிரகேது கணாத்யக்ஷ பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக லம்போதர விஹட விக்னராஜ கணாதிப தும்ரகேது கணாத பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக லம்போதர விஹட விக்னராஜ கணாதிப தும்ரகேது கணாத பாலசிர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக கஜகர்னோதர விஹட விக்னராஜ கணாதிப தும்ரகேது கணாத பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக கஜகர்னகோதர விஹட வினராஜ கணாதிப தும்ரகேது கணாத பாலசந்திர கஜானன் சுமுக ஏகதந்த கபில கஜகர்ணக கஜகர்னோதர விஹட விக்னராஜ கணாதிப தும்ரகேது கணாத்யக்ஷ, பாலசந்திர கஜானன்